ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்கள் செம்ம வேகத்தில் ஓடிட்டு இருக்கு ஒரு கண்மாயில். இந்த கம்மாயில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வலையை வீச போகிறார். இப்போ நிறைய மீன் பார்த்தீங்கன்னா எகிரி வந்துட்டு இருக்கும். அது வலையை அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா சீர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் வலை பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் வலையை பர்ஃபெக்டாக தான் இருக்கும். சும்மா ஜம்முன்னு ரவுண்டாக விடும் அழகாக. நான் வலையை போட போகிறார் இப்போ. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குறுகலாக தான் போட்டாகணும். ஏன்னா இந்த மூலையில் தான் வந்து மீனே நிற்கும். பாருங்க எப்படி போயிட்டு இருக்குன்னு தண்ணி. கிண்டுண்ணா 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 போயிடா. என்னண்ணா?
அடுத்த.